தொழிற்சங்க பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் குமரி முதல் கோட்டை வரை கட்சி சாரா தொழிற்சங்கங்களின் உரிமை மீட்பு புரட்சி பயணம் கடந்த 3ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இன்று மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வருகை புரிந்த இந்த பயணக் குழுவினர் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு என்று தனித்துறையை உருவாக்க வேண்டும், நல வாரியங்களுக்கு வாரிய தலைவர் உறுப்பினர் வாக்குரிமை வழங்கி தேர்தல் மூலம் தேர்வு செய்ய வேண்டும், நலவாரிய பதிவிற்கு VAO பரிந்துரையை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும், நலவாரியத்தில் வழங்கப்படும் ஓய்வூதியத்தை 3000 உயர்த்தி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்தனர்.
அமைப்புச்சாரா தொழிலாளருக்கு ஓய்வூதியம் சட்டப்படி 3000 வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து இதை வலியுறுத்தி இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். மேலும் அனைத்து வாரியத்துக்கும் ஒரே மாதிரியான உதவித்தொகை வழங்க இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாண்புமிகு முதல்வர் கவனத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதனால் இந்த பிரச்சார பயணத்தை நோக்கி நாங்கள் சென்னை வரைக்கும் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.